நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னா Ramanathapuram மாவட்டம் கீழக்கரையில் உள்ள கடலோரத்தில் தான் நம்ம நிற்கிறோம். Friends Motors மூலமாக மானியத்தில் வாகனம் பெற்று பயனடைந்த பயனாளியை தான் நம்ம இப்போ சந்திக்க போகிறோம். அண்ணே வாழ்க வளமுடன்.
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கேண்ணா.
நல்லா இருக்கீங்களாண்ணே? அண்ணே எங்கே இருந்தேண்ணே வர்றியா?
நான் கீழக்கரை மேலாம்பு கிராமத்துலேருந்து வரேண்ணா.
உங்கள் பேருண்ணே?
என் பேர் முருகானந்தம்.
ஓகேண்ணே. இப்போ நம்முடைய Friends Motors வந்து எப்படிண்ணே உங்களுக்கு அறிமுகம்?
ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் பார்க்கும்போது திடீர்னு இந்த ஆடு வந்துச்சு. அதில் பார்த்து பசங்கிட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க மானியத்தில் அந்த அம்பேத்கர் தாட்கோலை பண்ணி தரேன்னு சொன்னாங்க. அந்த ஒரு இதனால தான் போய் அந்த பிரான்ச்சை அட்டன் பண்ணேன். பரவாயில்ல, எனக்கு வந்துச்சு. போட்டதுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் வண்டி வந்துருச்சு.
பஜாஜ் மேக்ஸிமா ஷேர் ஆட்டோ வந்து எதற்காகண்ணே நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க?
கொஞ்சம் ஆளுக்கு அதிகமாக கொஞ்சம் ஏற்றலாம். ஏன்னா மற்ற சின்ன ஆட்டோ வந்து 3 பேர் தான் ஏற்ற முடியும்.
சரிண்ணே.
இது பெருசாக இருக்கனால கொஞ்சம் 4 பேர் 5 பேர் குழந்தை குட்டியோட ஏற்றிட்டு போகிற மாதிரி சவாரி. அதுக்குனால
பஜாஜ் மேக்ஸிமாவுடைய மதிப்பு எவ்வளவு எவ்வளவு உங்களுக்கு வந்து மானியம் நீங்கள் வந்து கிடச்சிச்சுண்ணே?
இது பஜாஜ் 380 ரூபா வருது. அதில் 1.20 மானியம் தருவாங்க.